எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தமது பிள்ளைகளோடு கூட தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பி பேசுகிறவராய் இருக்கிறார். பாருங்கள், ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலியோடு தூபங்காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கவனிங்க, கர்த்தரை ஆராதிக்கணும், அது முக்கியமான ஒன்று. கர்த்தரை ஆராதிப்பதற்காகத்தான் தேவன் நம்மை சிருஷ்டித்தார். ஆனால் தேவனை ஆராதிக்கிற நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று வேதம் மிக திட்டமாய் சொல்லுகிறது. பரிசுத்த பயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கணும், பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை ஆராதிக்கணும், முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கணும். கர்த்தரை அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஏற்ற கனத்தை செலுத்தி நம்ம அவரை ஆராதிக்கணும். இன்றைக்கு நமது வாழ்க்கையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நம்ம இப்படி பரிசுத்த பயத்தோடு, பரிசுத்த உள்ளத்தோடு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு அவரை ஆராதிக்கிறோமான்னா இல்லை. இந்த நாட்கள்ல முன்பு ஒரு காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஆராதனை வீரர்கள் எழும்பி இருக்கிறாங்க. சபைகள்ல ஆராதனைகள் அதிகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. நல்ல பாடல்களை பாடுறாங்க, அருமையான மியூசிக்கை போடுறாங்க, உள்ளத்தை பரவசப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற நல்ல ஒரு கைத்தட்டுதலோடும் பாடலோடும் எக்கால சத்தத்தோடும் கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. நல்லது, அது அவசியமானது. அப்படிப்பட்ட ஆராதனைகளை கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் அந்த ஆராதனைக்கு மத்தியில் தெய்வ பயமும் பரிசுத்த அலங்காரமும் காணப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வியை இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிப்பது தவறே கிடையாது. நீங்க ஆடி பாடி ஆராதிக்கலாம், உற்சாகமாய் தேவனை துதித்து குதித்து ஆராதிக்கலாம், நல்லது. ஆனால் தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது பெண்கள் தலைக்கு முக்காடிட்டு கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதே. அவரை ஆராதிக்கும் பொழுதும் அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுதும் பெண்கள் முக்காடிட்டு கொள்ள வேண்டும். அது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு சமம்.
நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இல்லை, ஆராதனை தான் முக்கியம் என்று சொன்னால் தேவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இரண்டாவது, பழைய புளித்த மாவோடு அல்ல. பழைய புளித்த மாவு என்று சொன்னால் என்ன? பாவம் செய்து கொண்டு வந்து பாவத்தோடு வந்து தேவனை ஆராதிக்கிறதை கர்த்தர் விரும்ப மாட்டார். பாவி தேவ சமூகத்துக்கு வர வேண்டும், பாவி கர்த்தரை தேட வேண்டும், பாவி ஆராதனையில கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் தான் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிற உணர்வுள்ள ஒரு மனிதன் தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது, மற்றவர்கள் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கும் பொழுது அவன் உள்ளத்துல, தகப்பனே பாவியாகி என் மீது கிருபையாயிரும் என்று சொல்லி உணர்வடைந்து உடைந்து அழுது ஜெபிக்க வேண்டும். ஒரு நாள் ஆராதனையில அவன் கர்த்தரை நான் ஆராதிக்கல, நான் உடைந்து அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் ஒருவேளை கர்த்தர் அதை குறித்து கோபப்படுகிறவரும் வெறுக்கிறவரும் அல்ல. முதல் நாள் வந்து தேவனுடைய ஆராதனையில கலந்து கொள்ளுகிற நீங்க உள்ளம் உடைந்து பரிசுத்த உள்ளத்தோடு பரிசுத்த பயத்தோடு கண்ணீரோடு உங்கள் அக்கிரமங்களுக்காக மீறுதலுக்காக பாவங்களுக்காக அழுது ஜெபித்து தேவ சமூகத்தில் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விட்டு பின்பு நீங்கள் மனதார கர்த்தரை துதித்து பாடி ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலத்துல நான் பார்க்கும் பொழுது வேதனைப்படுகிற காரியம் என்ன? ஒழுங்கில்லாமல் கர்த்தரை ஆராதிக்கிறார்கள், பரிசுத்த பயம் இல்லாமல் கர்த்தரை ஆராதிக்கிறார்கள், இஷ்டம் போல கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். ஒருவேளை ஆராதனை என்று சொன்னாலே இன்னைக்கு லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி மேட்சிங்கா பண்ணி அப்படி ஆராதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது மனிதனுடைய பார்வைக்கு பிரியமானது, தேவனுடைய பார்வைக்கு பிரியமானது அது அல்ல. தேவனுடைய பார்வைக்கு பிரியமானது என்பது முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே. ஆம் பிரியமானவர்களே, முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கணும். தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தரை ஆராதிக்கணும். ஆனா இங்க ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரரே, நீங்க எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறீங்க? பழைய புளித்த மாவோடு ஆராதிக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா கர்த்தர் அதை வெறுக்கிறார் என்று சொல்லுகிறார். பாருங்க, ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி போட்டு ஆடி ஆராதிப்பது ஆராதனை அல்ல. இஷ்டம் போல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து ஒருவேளை ஒழுங்கற்று துள்ளி குதிப்பது ஆராதனை அல்ல. ஆமென். தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாம நான் கர்த்தரை துதிக்கிறேன், கர்த்தரை பாடுறேன், கர்த்தரை ஆராதிக்கிறேன், அது என் தகப்பனுக்கு தெரியும், நீ யாரு கேட்கறதுக்குன்னு சொல்றீங்கன்னா நீ சாட்சி இல்லாமல் கர்த்தரை ஆராதிக்க முடியாது. சாட்சி இல்லாமலும் கர்த்தரை ஆராதிக்க கூடாது. என் இஷ்டத்துக்கு நான் ஆராதிப்பேன், நீ கேட்க கூடாதுன்னு சொன்னா அது கிறிஸ்தவமும் அல்ல, கிறிஸ்தவனுக்கு அடையாளமும் அல்ல.
அப்போ தேவன் ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறார். அந்த ஒழுங்கின்படி நீங்கள் கர்த்தரை ஆராதித்தால் அநேகருக்கு பிரயோஜனமாயிருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறதா இருக்கும். பிரியமானவர்களே, அக்கிரமத்தோடும் அசுத்தத்தோடும் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வந்து தேவ சமூகத்துல கர்த்தரை ஆராதிப்பது, கரங்களை தட்டுவது, துள்ளி குதிப்பது, உற்சாகமாய் ஊளையிடுவது, இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களை குற்றப்படுத்துகிற காரியம் அல்ல, உங்களை குணப்படுத்துகிற காரியம் என்பதை நீங்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆராதனையில கர்த்தர் பிரியப்படுவார். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான கல காலை வேளையில உமது பரிசுத்த சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளோடு பேசின இந்த வார்த்தைகள் அவர்களை உணர்வடைய செய்யட்டும், அவர்களை ஒழுங்குற நடத்தட்டும். உமது நாமத்துக்கு மகிமையாய் அவர்களை எடுத்து நிறுத்தும். உம்முடைய சமூகத்துல வந்து உம்மை பாடுகிற ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த பயத்தோடும் ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமான துதியோடும் அவரை ஆராதிக்க கிருபை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.